TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய மதுபான நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் இடி என்று சொல்லக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இந்திய அரசினுடைய இந்த வருவாய் புலனாய்வு பிரிவு வந்து சோதனைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் இது எப்படிப்பட்ட சோதனையாக இருக்குன்னா, வெளிநாடுகளில் முறைகேடாக முதலீடு செய்யப்பட்ட இது தொடர்பான இந்த குற்றங்களை, முறைகேடுகளை விசாரிக்கக்கூடிய அமைப்பு தான் அது. இது தொடர்பாக நமது மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளருமான நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களோடு ஒரு நாம் கலந்துரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். அதாவது இது எப்படி பார்க்கணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, டெல்லியிலிருந்து தான் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஆம் ஆத்மிங்கிற கட்சி, கேஜ்ரிவாலுங்கிற தனி மனிதன், இப்படி ரெண்டு பேரும் தான் பார்க்கணும்.
ம்
மணிஷ் சிசோடியா ரெண்டு பேர் அந்த மாதிரி வருது. அதே சமயத்தில் தெலுங்கானாவில் வந்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் கட்சி, அவரோட பொண்ணு கவிதா.
ம் கவிதா.
இந்த ரெண்டு கட்சி ஏன் குற்றம் சாட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, மதுபான கொள்கையில் ஊழல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களோட குற்றச்சாட்டு.
ம்
ஏன்னா அது வந்து அசைக்க முடியாத குற்றச்சாட்டு இருக்குது. இதில் வந்து அவங்களோட கொள்முதல் எவ்வளவு, எப்படி விற்பனை எப்படி போகுது அப்படிங்கிறதுல வந்து அதில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதில் கண்டுபிடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி, 1000 கோடி, 2000 கோடி அப்படிங்கிறதான் அவங்களோட மத்திய அரசோட குற்றச்சாட்டு. அந்த கட்சி அழிக்கவே முடியல, அசைக்கவே முடியல. 2 முறை டெல்லியில் வந்து கிட்டத்தட்ட 60, 67 சீட்டை வாங்கி ஜெயிச்சாங்க. எதிர்கட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாங்கன்னா, மதுபான கொள்கை தான் கை வச்சான் ஒன்று.
ம்
ரெண்டாவது சந்திரசேகர் ராவோட பொண்ணும் கவிதாவும் இந்த மாதிரி தான் கை வச்சாங்க எம்பி.
ம்
அது வந்து ரொம்ப அதை வந்து அடிச்சு ஒரு அரசியல் இதை வந்து வீழ்த்தணும்னா இந்த மாதிரி ஒரு இதை தான் அடிக்கணும்.
இப்போ ஆம் ஆத்மி வீழ்த்திட்டாங்கல்ல இந்த தேர்தலில்.
ஆமாம், இந்த தேர்தல் வீழ்த்திட்டாங்க. அதுக்கு காரணம் மதுபானம் தான்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து மதுபானம், ரெண்டாவது வந்து அங்கே அரசு ஊழியர்களுக்கு வந்து
சார், குடிச்சு குடிச்சு போதையாகி வீழ்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
குடிக்காமையே வீழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறதா எனக்கு என்னென்னு தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ்மாக்கில் கை வச்சுக்கிறாங்க. திமுக அசைக்கிறதுக்கு அடித்து நொறுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுபான கொள்கையில தான் கை வைக்கணும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம் ம்
இப்போ இந்த ஸ்டாண்டு தான் நான் எடுக்கிறேன். இப்போ ஆம் ஆத்மி, ராஷ்ட்ரிய சமிதி, அதுக்கு அடுத்து வந்து திமுக அப்படிங்கிறத அந்த ஃபோக்கஸ் தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ சாதாரண செந்தில் பாலாஜிங்கிறதுக்காக இல்லை, திமுக அப்படிங்கிற ஒரு பெரிய மாபெரும் கட்சி.
ம் ஆனால் நீங்கள் செந்தில் பாலாஜி தான் அந்த இதுக்கு துறைக்கு பொறுப்பாக இருக்காரு அப்படிங்கிறது, ஏற்கனவே அவர் சிறையில் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம், அவர் ஆமாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து அரசியல் நிறைய புதஞ்சு கிடக்குது.
ம்
இது வந்து நாம் இது வந்து அடுத்த கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நம்ம பேச போகிறோம்.
ம்
இப்போ வந்து இப்போ மேலோட்டமாக இதை பேசிடுவோம்.
ம்
ஸோ இதன் அடிப்படையில் தான் இதை வந்து மதுபான கொள்கையில் தான் இப்போ கை வச்சுக்கிறாங்க.
ம்
இப்போ இது வந்து எடுக்க எடுக்க வந்து காசும் அதிகமாக வருது, நிறைய கொள்முதலில் இப்போ நேரடி விற்பனை, மறைமுக விற்பனை இதெல்லாம் நிறைய அடங்கியிருக்கு. அதனால் வந்து இது விசாரணையில் வந்து பலவிதமான திடுக்கும் தகவல்கள் வரலாம் அப்படிங்கிறது ஒரு
நிச்சயமாண்ணா. இப்போ நீங்கள் நான் இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னாங்க, இப்போ செந்தில் பாலாஜின்னா 10 ரூபா பாலாஜின்னு சொல்லி செந்தில் பாலாஜின்னு கிண்டல் அடித்தாங்க. ஆனால் அவர் வந்து அந்த ஒரு ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்தார். என்னென்னா, நீங்கள் காலி மதுபான பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த கடையில் நீங்கள் கொண்டு போய் திருப்பி கொடுத்தீங்கன்னா 10 ரூபா கொடுப்பாங்க.
திருப்பி
அப்படி திட்டத்தை கொண்டு வந்தார். அது தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்தார். இதில் பெரிய ஒரு வந்து பலன் என்னென்னா, நம்ம ஒரு சுற்றுச்சூழல் பத்திரிகையாளராக நான் பார்க்கும் பொழுது சாலை ஓரங்களில் கிடக்கக்கூடிய பாட்டிலுடைய எண்ணிக்கை வந்து பெருமளவு குறைஞ்சிருக்கு. அப்படி 1-2 கிடைச்சாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய பேப்பர்காரங்க பொறுக்கி கொண்டு போய் அதை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் 10 ரூபா பாலாஜின்னு கொண்டு வந்த திட்டமாக வந்து கேலியாக பேசப்பட்டது.
ம்
ஆனால் அது வந்து ஒரு நேர்மறையான ஒரு செயல். அது ஒன்று தான் நேர்மறையான செயல். மீதியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து எங்கிருந்து இதை பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த பார்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பார்கள் வந்து டாஸ்மாக் கடை இருக்கும், அங்கே மதுபானத்தை வாங்கிக்கலாம், பக்கத்தில் போய் குடிக்கிறதுக்கான ஒரு பார்கள், அது வந்து குடி அரங்கம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து பல லட்சக்கணக்கான ரூபாய் நீங்கள் வந்து கொடுத்து தான் எடுக்க முடியும். எல்லாருமே போய் எடுத்துட முடியாது. இதில் செந்தில் பாலாஜியுடைய உறவினர்கள், நண்பர்கள், அதே போல் திமுகவை சேர்ந்தவர்கள் தான் 100க்கு 99 விழுக்காடு எல்லா பக்கம் எடுத்திருக்காங்க.
ஒட்டுமொத்த கரூர் கம்பெனி பூரா வெளியில் அந்த பரவி கிடக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், அது பேரே கரு. ஆமாம் ஆமாம். அது நீங்கள் கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியுடைய ஆட்கள் தான், அவருடைய பினாமிக்கள் தான் எடுத்திருக்காங்கன்னு ஒரு பெயர் ஒன்று. சரி, அதில் அப்படி எடுத்தால் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 50 பைசா பெறாத ஒரு ஒரு பிளாஸ்டிக் அந்த கப்பு 10 ரூபாய் அங்கே டாஸ்மாக் கடையில்.
ஓ சரி, 50 காசு 10 ரூபா அது.
ஆமாம் ஆமாம். இப்போ 50 பைசா கூட போகாது, 10 ரூபாய் அதனுடைய விலை.
ஓ ம்
தண்ணீர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, வெளியில் வந்து இப்போ ஒரு ரயிலில் போனீங்கன்னா இந்த தென்னக ரயிலில் 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த 1 லிட்டரு,
குறைந்தபட்சம் எவ்வளோ வாங்கணுங்க? லிட்டரு? அரை லிட்டரா? 1 லிட்டரா?
1 லிட்டர் தான், அரை லிட்டர்லாம் கிடையாது.
ஓ, அரை லிட்டர் கிடையாது.
அரை லிட்டர் இருந்தாலும் நீங்கள் வந்து 20 ரூபாய் நம்ம அது அப்படியே இரு மடங்கு.
ம்
10 ரூபா வெளியிலனா அங்கே 20 ரூபா.
20 ரூபா 40 ரூபா.
ஆமாம், அப்போ இது 20 ரூபாய்னா 40 ரூபா. அப்போ நீங்கள் வந்து அங்கே ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா, வெளியே ஒரு பணியாரம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே ஒரு 30 ரூபா ஒரு தட்டுனா அங்கே 60 ரூபா வரும்.
ஓ, அப்படியே டபுள்.
அப்போ ஆமாம், அப்போ நீங்கள் ஒரு ஆள் போய் அங்கே வந்து ஒரு 160 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரம் பாட்டில், குவார்டர் பாட்டில். நான் இதை வந்து முழு விவரம் எடுத்துட்டு தான் உங்ககிட்ட பேசுகிறேன் நான். ஆனால் ஏற்கனவே டாஸ்மாக்கினுடைய ஒரு நிர்வாகி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு மேடையில் கூட பேசியிருந்தார், 20 ரூபா அந்த பாட்டிலினுடைய விலை கொள்முதலே வருது. அந்த மதுபானம் தயாரிக்கக்கூடிய ஆலைக்கு 20 ரூபா தான் கொள்முதலே வருது, அடக்கமே வருதா, ஆனால் 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் ம்
சரிங்களா? அப்போ 160 ரூபாய்க்கு விற்கிறது ஒன்று. இதன் மூலமாக இப்போ தமிழ்நாடு அரசுக்கு வரி கொடுக்கணும், 1000 ரூபாய் வரி.
ஓ
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டாக 1 லட்சம் பாட்டில் ஒரு நாளைக்கு வந்து வெளியில் போகுதுன்னு வச்சுக்கலாம், நம்ம மதுபான ஆலையிலிருந்து. இதில் 50,000 பாட்டில்கள் இதற்கு மட்டும்தான் வரி கணக்கு காமிச்சு, மீதி 50,000 வரிக்கு வந்து வரி கட்டாமலே வந்து வெளியே விற்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இப்போ வந்து வைக்கப்படுது.
ம் ம் ஓ, அது மறைமுகமாக வச்சுக்கிறாங்க
அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அதே போல் வந்து இந்த நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆள் போய் குடிச்சிட்டு வெளியில் வந்தால் 100 150 ரூபாய் அவர் வந்து பாருக்கு கொடுக்குறாரு.
ம்
அனாமத்தான காசு அது.
ம்
அதுவும் யாருக்கு? பார் முதலாளிகளுக்காக போகுது. பார் முதலாளிகள் யாரு?
ம்
இவங்களே தான். அப்புறம் அந்த கணக்கில் காட்டப்படாத 50,000 பாட்டில் அப்படி பாதிக்கு பாதி அப்படின்னு வச்சுக்கிட்டா,
எனக்கு தெரிஞ்ச ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்கில் போய் குடிக்கிற குடிமகன்களோட எண்ணிக்கை வந்து 70 லட்சத்து 70 லட்சத்துலேருந்து 70 லட்சத்துலேருந்து இப்போ வந்து அப்படியே அந்த ரேஷியோ மேலே போய் 1,20,00,000 வரைக்கும் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு.
70 லட்சம் 1 கோடி ரூபாய், 1 கோடி போகுது. அப்போ நீங்கள் 1,20,00,000 ஒரு நாளைக்கு போகிறாங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபாய் இந்த தின்பண்டங்கள், தண்ணீர் போன்ற தின்பண்டங்களை 150 ரூபா கொடுக்குறான். அங்கே போய் குடிச்சாங்கன்னா 100 ரூபாய்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபாய் கொடுக்குறான். அப்புறம் மதுபானத்தில் 20 ரூபா மதுபானத்துக்கு 140 ரூபா கூடுதலாக கொடுக்குறான்.
ம். ஐயப்பா,
அப்போ 200 ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு தரப்புல என்ன 200 ரூபாய் அப்படியே அனாமத்தா வருது. இந்த 200 ரூபாயில நீங்கள் வரி கட்டுறதுக்கு வந்து ஒரு 30-40 விழுக்காடு மட்டும் வரி கட்டுறதுக்கு காமிச்சிட்டு மீதி 70 விழுக்காடு வரி கட்டாமல் இருந்தால் யார் கேட்க முடியும்? நீங்கள் RTI போட முடியுமா அங்கே போயிட்டு?
தெரியவே தெரியாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
ஏன்னா இதில் தொடர்புடையவங்க யார்? முதலமைச்சர் வந்து என்ன அரசினுடைய நிறுவனம், இதனுடைய இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ தற்போது குற்றச்சாட்டுகளாக வைக்கப்படுது. நாம் இதெல்லாம் நம்ம வந்து ஆவணங்களோடு நம்ம வந்து இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக தெரியுது.
நம்ம விசாரித்த வரையிலும் இப்படி இருந்ததுன்னா, இல்லை நாங்கள் அப்படிலாம் இல்லை, 100 விழுக்காடு நாங்கள் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா பணங்களுக்கும் வரி கட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா மகிழ்ச்சி.
ம்.
நமக்கு அதில் ஒன்றும் நம்ம இவங்களை போய் குற்றம் சாட்டணுங்கிறது அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
இல்லை, இடி வந்து அங்கே ரைடுக்கு வேலையே இல்லாமல் போச்சு.
அப்போ இதெல்லாம் காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நம்ம நேரடியாக எந்த குற்றச்சாட்டையும் சொல்லல. அப்போ எதற்காக இடி வருது? அப்போ இடி வருதுன்னா என்ன அர்த்தம்னா, வெளிநாட்டில் வந்து முதலீடுகள் பண்ணியிருந்தா அதற்கும் இதற்குமான தொடர்புகளை, அப்போ இந்த வருவாய் எங்கிருந்து வருது, இந்த பணம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்து வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் அவங்க பண்ணுவாங்க அவங்க. அல்லது அந்நிய செலாவணி உள்ளே வந்திருக்கா, ஸோ பணப்பரிமாற்றம் இதன் மூலமாக நடக்குதா? இப்போ இடியோட மெயின் வேலையை நீங்கள் வந்து எந்த பிழையான தவறான குற்ற பணப்பரிவர்த்தனைகள் நடக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்போ டாஸ்மாக் மூலமாக பணப்பரிவர்த்தனைகள், சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை நடக்கிறதா என்பது தான் இடியுடைய விசாரணை.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்குற போது ஆண்டுக்கு டாஸ்மாக் மூலம் மாநில அரசுக்கு வருமானம் வந்து 45,000 கோடி, இப்போ 50,000 கோடி வரைக்கும் வந்துருச்சு.
அது வந்து அவங்க அஃபீஷியலாக சொல்கிற கணக்கு.
ஆனால் அஃபீஷியலாக சொல்கிற கணக்கே 50,000 கோடினா, அன்அஃபீஷியல் நீங்கள் சொல்கிறது பார்த்தா 1,10,000 கோடி வரைக்கும்.
ம் ம் அதுதான் இப்போ வந்து இதுதான் பிரச்சனையாக இருக்கலாமோ அப்படிங்கிறதான் இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக் நிர்வாகத்துக்குள்ளே பேசிக்கிறாங்க.
ம்.
எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இப்போ நமக்கு பத்திரிகையாளர்களாக நமக்கு வந்து கேள்வி அதான் எழுது. ஆக இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம என்னன்னா, ஒருவேளை அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து கிளீன் சிட்டு பக்காவாக டாஸ்மாக் மெயின்டைன் பண்ணுறோம், 5 பைசா கூட, நான் சொல்கிறது இந்த கடைகளில் வைக்கிறது வந்து ஒரு கூடுதல் லாபத்துக்கு விற்கிறதா இருந்தால் கூட இது போன்ற முறைகேடுகள்லாம் நடக்கலை அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது டாஸ்மாக் நிர்வாகத்துடைய பொறுப்பு. அதே போல அவ்வாறு இவர்கள் குற்றம் செய்தார்களா என நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு ஈடியோடது, நம்ம ரெண்டு பேர்த்தோட வேலை இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்து பின்னாடி எழுந்திருக்கு இந்த டாஸ்மாக்கினுடைய ரெய்டுக்கு பின்னாடி.
இப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்திக்கிறது தான் சொல்லணும். மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா தான் இருக்கணும் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா 3:1 ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அண்ணாமலை பயங்கரமாக குற்றம் சாட்டிட்டு இருந்தார்.
ம்
3:1 என்னன்னு கேட்டிங்கன்னா 34 அமைச்சர்கள் இருக்கிறாங்கன்னா அது வந்து 11 அமைச்சர்கள் வந்து குற்றப்பத்திரிகை குற்றம் சாட்டப்பட்டு குற்றப்பத்திரிகை வந்து அவங்க மேலே தாக்கல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. சில பேருக்கு இன்னும் தாக்கல் செய்யலை, சில பேர் வந்து அந்த பட்டியல் இருக்கிறாங்க, சில பேர் விசாரணையில் இருக்கிறாங்க.
ம்
அதனால தான் 3:1 அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு.
ம்
அந்த 11 பேர் இருக்கிறாங்களா அந்த அமைச்சர்கள், கிட்டத்தட்ட அவங்க மேலே வந்து அதனுடைய நெருக்கடி காலம் வந்து நெருக்கிறதுக்கு இப்போ உண்டான காலம் இது.
ம் ம் ம்
ஏன்னா வந்து வந்து கவர்மெண்ட் இது டிசால்வ் ஆக முடிய போகுது ஆட்சி காலம்.
26 வந்துருச்சுல்ல அவங்கள.
ஆமாம், இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது.
ஆமா ஆமா.
அதனால அந்த ஒரு அஜெண்டாவும் தூக்கிட்டு வர்றாரு. இப்போ இதுவும் வருது.
ம்.
சரி, இது வர்றபோது ஒரு நெருக்கடி கொண்டு வர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமும் இருக்குது.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா அதற்கேற்றாறு போல இவங்களும் வந்து இந்த அளவுக்கு இடி ரெய்டெல்லாம் விட்டுருக்காங்களேன்னு பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ இதே வந்து நீங்க கடந்த அதிமுக ஆட்சியில தலைமைச் செயலகத்துக்குள்ள வந்து சிபிஐயோ வேற யாரோ வந்தாங்கல்ல, மத்திய ராணுவ படையெல்லாம் வந்தபோது ஐயோ வந்துட்டாங்க, மாநில சுயாட்சி போச்சுன்னு சொன்னவங்க இந்த 3-4 நாட்கள் அமைதியா இருக்காங்க.
ஆ ஆமாம்,
எந்த விதமான எதிர்வினையும் திமுக ஆற்றல, திமுகவுடைய ஊடகவியலாளர்கள் அதே போல இந்த பதிவர்கள் யாருமே எதுவுமே பதியலையே, அமைதியா இருக்கிறாங்க.
அமைதியாக்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து இடியில் ஏதாச்சும் வெளியிட்டாங்களோ?
இன்னும் இது வரைக்கும் அவங்க வெளியிடல, அவங்க வெளியிடல, அவங்க இல்லை.
அவங்களும் எதுவும் சொல்லலை, அவங்களும் எதுவும் சொல்லலை.
ரைடு நடந்து தொடர்ந்து 3வது நாளாக நடந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரி இதை
நம்ம ஒருவேளை இதை பதிவு பண்ணும்போது நடந்திருக்கலன்னு தெரியல, இனிமே பார்க்கணும். 3வது நாளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இதை கைப்பற்றணும் அதை கைப்பற்றணும் அது அதெல்லாம் சொல்லலை.
இன்னும் அது வரைக்கும் எதுவும் சொல்லல. ஆக ஏதோ ஒரு பிரச்சனை போகுது.
ஸோ வந்து இது
அப்போ இது தமிழ்நாடு அரசு எப்படி எதிர்கொள்ள போகுது திமுக அரசு, அல்லது இது வந்து தொடர்ந்து வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே இடியெல்லாம் ரைடு பண்ணி இன்னும் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ தேர்தல் நெருங்கி வர நெருங்கி வர ஒவ்வொன்றா அவங்க ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா கடந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடத்தினா கூட சபரீசன் அவருடைய வீட்டில் நடத்தினாங்க இல்லையா? அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுங்கிறதுக்காக அமைதியாக இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
பட் 26 சட்டமன்ற தேர்தல்,
ஆமாம், இது வந்து ஸ்டாலினா
ஆமா, அதுதான் இப்போ ஸ்டாலின் இருக்கணுமா அவர் வந்து வேண்டாமாங்கிற ஒரு அப்போ இது பிஜேபி வந்து இதுதான் சமயம்.
வேண்டாமா அப்படிங்கிறதா இப்போ கணக்கு அவங்களோட.
பிஜேபி கால் ஊன்றுவதற்கான எல்லா வேலையிலும் பார்க்குறாங்க அவங்க. அப்போ திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தது யாரை கொண்டு வரணும், இல்லை அவங்களே வந்து வர முடியுமா அப்படிங்கிறது கூட பார்க்கலாம். இல்லை திமுகவிற்கு வந்து எப்படியாவது அவப்பேரை உண்டாக்கணுங்கிறது கூட இருக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வந்து இது தொடர்பாக வந்து பதிவிட்டிருந்தோம்.
ம்.
அதாவது 2024 எலெக்ஷன் வர்ற போது மோடி அடுத்து ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் மீதம் இருக்கும் 1.5 ஆண்டுகள் எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் வச்சு நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 ஆண்டுகள் வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத வந்து அதுக்குண்டான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி.
தொடங்கிருச்சு.
ஏன்னா மார்ச் வந்து முக்கியமான இது. கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, RSS ஓட அடிப்படையில் வந்து மார்ச்லேருந்து அவங்களோட அஜெண்டா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
அவங்க வேலை திட்டம் எல்லாமே வேலை திட்டத்தோட தான் செயல்படுறாங்க அவங்க.
மற்ற விஷயங்கள் ஆமாம், அது 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. சில கூட்டணிகள் விஷயங்கள் கூட ஓப்பனாக சொல்லக்கூடாத வாய் திறக்க திறக்க வைப்போம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ம் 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 ம்.
அதன் அடிப்படையில் வந்து அந்த கருத்தை நம்ம அடுத்து இன்னொரு பதிவில் செய்வோம்.
காணொலியில் பேசுவோம் நிச்சயமா
ஏன் எடப்பாடி வாயை திறந்தாருங்கிறத பற்றியெல்லாம் பேசுவோம்.
நிச்சயமா.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து என்ன அஜெண்டா அப்படிங்கிறத வந்து இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது 10 நாளுக்குள்ளே வந்து பல விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். போக போக இதுலெல்லாம் என்னென்னு சொல்லி தெரியும்.
ஸோ என்றுமே இல்லாத அளவுக்கு வந்து திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து பாஜக அரசு கொடுக்க தொடங்கிருச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கேற்ப இவர்களும் எந்த அளவுக்கு இவங்க வந்து இதுல தவற விட்டுருக்காங்க, பாஜகவை முழுசா உள்ள விடுவதற்கு இவர்கள் எந்த அளவுக்கு காரணமா இருக்காங்க அப்படிங்கிறது.
இவங்களும் அதுக்கு தகுந்தமான ஸ்டெப் வைக்கிறாங்க. இப்போ வந்து தொகுதி மறு சீரமைப்பு கூட்டங்கள் போடுறது, அதே சமயத்தில் வந்து தென்னகத்தில் வந்து முதல்வர்கள்லாம் சேர்க்கிறது, இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மறைமுகமாக அப்படி போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, மும்மொழி எதிர்ப்பு இருக்கிறது. ஆமா ஆமா ஆமா.
அதுக்கும் வந்து கேடயமாக வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன இப்படி செய்கிறீங்க, நான் உங்களுக்கு செய்கிற பார்த்துருக்கேன்.
நாங்க தென்னிந்திய அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துவோம் அப்படின்றாங்க.
ஆமாம், அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சில விஷயங்கள் பண்ணிட்டு இங்கே வந்து கேரளா, அங்கே வந்து ஆந்திரா, தெலுங்கானா அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு.
இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து அப்படி இருந்துச்சு. இது ஒரு பிரச்சனைனாலும் 4 மாநில முதலமைச்சர்கள், 5 மாநில முதலமைச்சர்கள் இணைந்து பேசுவது என்று இடைப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மீண்டும் மு க ஸ்டாலின் இதை முன்னெடுக்கிறார். அப்போ இவருக்கு பெரிய அழுத்தங்கள் வந்து பாஜக அரசு கொடுக்க போகுது. அப்போ ஒட்டுமொத்த தென்னிந்தியாவை இதை எதிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க.
அது ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் தெரியாமல் இல்லை, எல்லா விஷயம் தெரியும். இதுக்கு தகுந்த மாதிரி என்ன அரசியல் பண்ணணும்னு அவருக்கும் புரியாமல் இல்லை. 40-50 ஆண்டுகள் வந்து அப்படி தான் பார்க்கணும்.
அதான் அது அனைத்து கட்சி கூட்டங்கிறது அதனுடைய தொடக்கமாக தான் பார்க்கணும். மும்மொழி எதிர்ப்பும் அதனுடைய தொடக்கமாக தான் பார்க்கணும்.
ஆமாம், அது அப்படியே திசை இருப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
நம்ம
அதை என்ன பேசுனா அவங்களும் அடங்குவாங்கன்னு தெரியும்.
தெரியும்
இது வந்து கெஜ்ரிவால் இல்லை, இது வந்து கதை வேற, இது வந்து திமுக.
நிச்சயமா. கெஜ்ரிவாலோட கதை வேற, நம்ம அதை ஆமா ஆமா ஆமா
அப்படி தான் நான் பார்க்கணும். அது என்ன செய்வாங்க, அடுத்த ஸ்டெப் என்ன செய்வாங்கங்கிறத பொறுத்து தான் நான் பார்க்கணும்.
செய்வாங்கன்னு பார்க்கணும். ஆமா, நிச்சயமா. இப்போ பாஜக திமுக அப்படிங்கிற ஒரு இந்த பக்கம் ஒரு நேரடி ஒரு எதிர்ப்பு வந்து தொடங்கி இருக்கு. இது தேர்தல் வரைக்கும் எப்படி போகும், எந்த போக்குல போகும்னு பார்ப்போங்கய்யா. நிச்சயமா.
நிச்சயமா.
நன்றி, நன்றிங்க, வணக்கம்ங்க.
வணக்கம்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.